Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் Ammapettai உழவர் சந்தைக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா 2920 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 2920 சதுரடிங்க. வடக்கு திசைங்க. பிளாட்டு அப்ரூவலுங்க. பிளாட்டு அப்ரூவலுங்க. ஒரு சதுரடி ரேட்டு 4000 ரூபாய் சொல்றாங்க. ஒரு சதுரடி ரேட்டு 4000 ரூபாய் சொல்றாங்க. இடத்த நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்ரூவல் பிளாட்டுங்க. வடக்கு வாசலுங்க, வடக்கு திசைங்க. பிளாட்டுக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. டோட்டல் சதுரடி 2920 சதுரடிங்க. 40க்கு 73 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. பிளாட்டு அப்ரூவலுங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் Ammapettai உழவர் சந்தைக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு சதுர ரேட்டு 4000 ரூபாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.